நிகழ்காலத்தில் வாழுங்கள் என்று அறிவுரை கூறிய விசிறி சாமியார் காசி மகான் என அழைக்கப்படும் யோகிராம் சுரத்குமார் பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். பரபரப்பான இந்த உலகில் அமைதியாக தனக்குள் தானே மூழ்குவது ஞான நிலை. ஞானிகளுக்கு இந்த நிலை குழந்தை பருவத்தில் இருந்தே ஆரம்பித்துவிடும். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருந்தான். அவன்தான் ராம் சுரத் குன்வர். விளையாட்டு, படிப்பு என இரண்டிலும் சுட்டியாக இருந்தான். அதிலும் புராண கதைகளை கேட்பதில் அலாதி பிரியம். அதிகாலையில் கங்கையில் நீந்துவது, இரை தேடிச் செல்லும் பறவைகளை வேடிக்கை பார்ப்பது, சூரிய உதயத்தை காண்பது அவனது வழக்கம். அப்போது கங்கை கரைக்கு வரும் சாதுக்களை உற்று கவனிப்பான். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை உள்வாங்குவான். 12 வயதில் ஆச்சரியப்படும் அளவுக்கு அவனுக்குள் அதிசயம் ஒளிந்திருந்தது. அவனிடம் இருக்கும் சிறப்பே எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதற்குள் இறங்கினால் முழு மூச்சுடன் ஈடுபடுவதுதான். இந்த குணமே பின்னாளில் அவனுக்கு நான் யார் என்ற கேள்வியாக உதித்தது. இதற்காக சித்தர்களின் பூமியான திருவண்ணாமலையை தேடி வந்தான். ஆன்மீக தேடலில் ஈடுபட்டிருந்தவருக்கு ஸ்ரீரமண தரிசனம் அற்புதமாக அமைந்தது. இவரே இவரே என் குரு என்றவருக்கு மிக பெரிய கேவல் எழுந்தது. அதே நேரம் ஸ்ரீ அரவிந்தரை பற்றி அறிந்து பாண்டிச்சேரியை நோக்கி பயணப்பட்டார். ஆனால் அவரை தரிசிக்க முடியவில்லை. ஆனாலும் சூட்சுமமாக அரவிந்தர் தரிசனம் கிடைத்தது. மறுபடியும் திருவண்ணாமலை வந்தார். அடுத்த விடுமுறையில் வடக்கே பயணப்பட்டார். இமயமலைச் சரிவுகளில் அலைந்தார். அந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி முக்தி அடைந்தார். பாண்டிச்சேரியில் அரவிந்தர் மறைந்தார் என்பது தெரியவர இடிந்து போனார். மங்களூருக்கு அருகில் கஞ்சன்காடு கிராமத்தில் இருந்த பப்பா ராமதாஸை நோக்கி பயணத்தை தொடங்கினார் ராம்சூரத். ராமதாசரின் ஆசிரமத்தில் தங்கினார். பப்பா ராமதாஸ் அவருக்கு ராமநாமத்தை உபதேசித்தார். இடையறாது ராமநாமம் சொல் என்றார். ராம் சூரத்குமார் குருவின் கட்டளையை மீறவில்லை. ராமநாமம் அவருக்குள் மிக விரைவிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவரின் உள்ளொளி விகசித்து பொங்கியது. உடுப்பதும் உண்பதும் கூட மறந்து ராமநாமம் சொல்வதே வேலையாக இருந்தது. உள்ளூருக்குள் ராமநாமம் பொங்க எந்த நியதிக்கும் அவரால் கட்டுப்பட முடியவில்லை. எதுவும் புலப்படவில்லை. அவர் தன்வசம் இழந்தவராக, சின்மயமானவராக, எல்லா இடத்திலும் இருப்பவராக உணர்ந்தார். ஆனால் பொது வாழ்க்கையில் இந்த நிலை பித்து என்று வர்ணிக்கப்படும். பைத்தியக்காரன் என்ற பட்டப்பெயர் கிடைக்கும். ராம் சூரத்குமாருக்கும் இப்படி பட்டப்பெயர் கிடைத்தது. அதனால் ராம் சூரத்குமார் ஆசிரமத்தில் இருந்து மென்மையாக வெளியேற்றப்பட்டார்.
உன்மத்த நிலையோடு வீடு வந்தார். வீடு அவரை வினோதமாக பார்த்தது. மனைவி கவலையானார். அவரை சரியான நிலைக்கு கொண்டு வர முயற்சித்தனர். ஆனால் உன்மத்தம் அதிகமானது. கிராமத்தின் மரத்தடிகளில் அமர்ந்து வேலைக்கு போகாமல் திரும்ப திரும்ப ராமநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். தன்னந்தனியே கங்கை கரையோரம் திரிந்து கொண்டிருந்தார். உணர்தல் என்ற விஷயமே கடவுள் தேடல் தொடர்பான விஷயம்தான். தன்னை உணர முற்படுகிற போது இது பிரம்மாண்டமாக விரிவடைகிறது. எல்லா இடங்களிலும் அது நீக்கமற நிறைகிறது. அப்போது அவருக்கு தான் செய்கிறோம் என்கிற நினைப்பு இல்லை. இந்த உலகாயதமான மரியாதைகள் அவருக்கு தெரியவில்லை. அவர் தனக்குள் பேசியபடி தன்னையே பார்த்தபடி இருக்கிறார். தன்னை உற்று பார்ப்பவருடைய அவஸ்தை மற்றவரை பார்க்க விடுவதில்லை. தனக்குள் உள்ள அந்த தான் என்பதை அனுபவிக்கிற போது வேறு எதுவும் மனதுக்கு புலப்படுவதில்லை. இது ஒரு கலக்கமான நேரம். கலங்கியதுதான் தெளியும். விரைவில் தெளிந்தது. மிகப்பெரிய உண்மை ஒன்று எளிதில் புலப்பட்டது. அவர் குடும்பத்தை விட்டு மறுபடியும் திருவண்ணாமலை நோக்கி பயணப்பட்டார். திருவண்ணாமலைக்கு வந்தவர் ஒரு புன்னை மரத்தடியில் அமர்ந்து இடையறாது ராம நாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார். அதற்கு பிறகு அவர் குடும்பத்தை நோக்கி போகவே இல்லை. கட்டு அறுந்து போயிற்று. கடவுளோடு பிணைப்பு உறுதியாயிற்று. கங்கை நதி மீது அவருக்கு இருந்த பக்தி, காசியில் தகனம் செய்யப்படும் உடலை பார்த்ததும் அவருக்கு ஏற்பட்ட ஞான தேடல், புத்தரின் நினைவாக தனது மகளுக்கு யசோதரா என்று பெயர் சூட்டியது, பகவான் ரமணரை சந்தித்தது, அரவிந்தரை சந்தித்தது, இப்படி யோகி ராம் சுரத்குமார் வாழ்க்கையே ஆன்மீக தேடலாக இருந்துவிட்டது. ஸ்ரீ அரவிந்தரிடம் ஞானத்தையும், ரமண மகரிஷியிடமிருந்து தவத்தையும், சுவாமி ராமதாசரிடமிருந்து பக்தி நெறியையும் கேட்டு தெளிந்தார். குரு ராமதாசரிடமிருந்து ஓம் ஸ்ரீ ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் எனும் மந்திர தீட்சை பெற்றார். துறவியான பின் காலம் முழுவதும் ராமநாமத்தை உச்சரித்து தன்னை தேடி வருபவர்களுக்கு ஆறுதல் அளித்து வந்தார். இப்படி பக்தர்களின் மனங்களில் அமைதி, ஆனந்தத்தை ஏற்படுத்தினார். இதனால் கடவுளின் குழந்தை என்று பெயர் பெற்றார். இந்த மகான் வேறு யாரும் இல்லை, விசிறி சாமியார், காசி மகான் என அழைக்கப்படும் யோகிராம் சுரத்குமார். அவர் கூறும் அறிவுரை ஒன்றுதான். வாழ்வில் ஒவ்வொரு தருணங்களையும் அந்தந்த தருணங்களாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் முழு மனதுடன் ஈடுபடுங்கள். அதுதான் உண்மையான வாழ்க்கை. இதை கடைபிடிப்பதே வாழ்வின் அடிப்படை. கடவுளின் நாமத்தை சொல்லுங்கள். அவரது பாதத்தை சரணடையுங்கள்.